கோட்டக் வந்து என்ஏவி வேல்யூ கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக க்ரோ ஆகிறதுக்கு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நான் அசம்ஷன் பண்ணுறேன்.
இல்லை, ஒன்று என்ஏவிக்கும் ஃபண்டு பர்ஃபார்மன்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம் ம்
ஓகே, இது வந்து நிறைய இடத்துல வந்து பேசியிருப்பாங்க, நீங்களும் கேட்டிருக்கலாம். திரும்பி சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு நிப்பான் ஃபண்டு வச்சுக்கோங்க, இது one of the oldest fund.
ம் ஆமாம்.
இப்போ அதோட என்ஏவி என்னன்னு எனக்கு தெரியாது, பட் என்ஏவி 500 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். இன்னொரு ஃபண்டு வந்து 100 ரூபாய் என்ஏவி இருக்குது.
ம்
இப்போது 500 ரூபாய் என்ஏவி வந்து ஆல்ரெடி காஸ்ட்லியாக இருக்குது, 100 ரூபாய் என்ஏவி வந்து சீப்பாக இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த புரிதலே தப்பு.
ஆமாம். ம்
ஏன்னா இப்போது ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் நாளைக்கு வந்து ஒரு 10% ஏறுதுன்னு வச்சுப்போம்.
ஆ
ஓகே, அப்போது இந்த 500 ரூபாய் இருக்கிற என்ஏவி 550 ரூபாவாக இருக்கும், 100 ரூபாய் இருக்கிற என்ஏவி வந்து 110 ரூபாவாக இருக்கும். ஸோ 10%ன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ஏவியில் எப்படியா இருந்தாலும் கேப்சர் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து 10 ரூபாய் என்ஏவி வாங்கினாலும் சரி, 1000 ரூபாய் என்ஏவி வாங்கினாலும் சரி, அதில் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. ஸோ என்ஏவியை வச்சு இது சீப்பாக இருக்குன்னு நீங்கள் டிசைட், இது ஸ்டாக் கிடையாது. ஸ்டாக்லேயே நீங்கள் ப்ரைஸை வச்சு டிசைட் பண்ண முடியாது. அதாவது 10 ரூபா ஷேர் வந்து பெட்டராக இருக்கும், 1000 ரூபாய் ஷேரை வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ஆக்சுவலாக அங்கேயே தப்புன்னா மியூச்சுவல் ஃபண்டில் அது பொருந்தவே பொருந்தாது. ஓகே, நீங்கள் பார்க்க வேண்டியது இப்போ நீங்கள் கோட்டக் ஸ்மால் கேப் இதை விட பெட்டராக பண்ணும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். ஆனால் அந்த புரிதல் எந்த அளவுக்கு ரைட்டு தப்புன்றது 3 வருஷம் கழிச்சோ இல்லை 5 வருஷம் கழிச்சோ தான். ஸோ முதல்ல ரொம்ப ஓவர் ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. Keep it simple. நீங்கள் ஆல்ரெடி 2 ஸ்மால் கேப் ஃபண்டில் இருக்கீங்க. ஓகே, முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா நாளும் இது பர்ஃபார்ம் பண்ணாது, எல்லா நேரத்துலையும் ஒரே ஃபண்ட் மேனேஜர் பர்ஃபார்ம் பண்ணவும் முடியாது. எப்போவுமே வந்து டாப் பொசிஷன்றது ஒன்று தான். இப்போ நம்பர் 1 ஃபண்ட் இருக்குன்னா அதில் ஒருத்தர் தான் இருக்க முடியும். இப்போ 10 பேரும் வந்து ஒரே இடத்துல இருக்க முடியுமானா இருக்க முடியாது. Okay, that's not possible. அப்போது யார் இன்றைக்கி டாப்பாக இருக்காரோ அவர் எப்போவுமே டாப்பாக இருப்பார்னா அதுவும் பாசிபிள் கிடையாது. ஸோ அதனால் ஓரளவுக்கு ஃபண்டு வந்து ஒரு டாப் 5 இல்லை ஒரு டாப் 10க்குள்ளே இருக்குது. மொத்தம் 40 ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது, ஒரு 30 ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்குன்னா உங்களுடைய ஃபண்டு ஆட்டோமேட்டிக்காக ஒரு டாப் 5 டாப் 8க்குள்ளே கன்சிஸ்டண்ட்டாக இருக்குன்னா ஆக்சுவலாக நீங்கள் பெருசாக வந்து குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
Sip பண்ணும்போது வந்துட்டு போட்டிருக்கிறேன் large cap, mid cap, small cap அப்படின்னு சொல்லிட்டு. எஸ்டபிள்யூபி பண்ணும்போது நான் மொத்தமாக ஒரு அமௌண்ட் பல்காக இருந்தால் மட்டும்தான் என்னால் எஸ்டபிள்யூபி பண்ண முடியும். என்னோடய டார்கெட் வந்துட்டு ஒரு 10 to 15 years அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துக்கு அந்த எல்லா சிப்பும் வந்துட்டு நான் ஒரே ஒரு ஃபண்டுக்கு மாற்றி விட்டு அங்கேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணிக்கலாம்ல. எப்படி தான் பண்ணணுமா, இல்லை அந்தந்த பர்டிகுலர் நான் போடுற இடத்துல வந்துட்டு அங்கங்கே எஸ்டபிள்யூபி?
ரெண்டுமே பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டில் இருந்தும் எஸ்டபிள்யூபி பண்ணலாம். ஸோ எப்படி வந்து எஸ்டபிள்யூபி வந்து ஒரு ஃபீச்சர், இந்த ஃபீச்சரை நீங்கள் எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆமாம்.
ஓகே,
அது லார்ஜ் கேப்பாக இருக்கலாம், ஸ்மால் கேப்பாக இருக்கலாம், மிட் கேப்பாக இருக்கலாம், அந்தந்த ஜோனில் இருக்குது, அங்கேயே எஸ்டபிள்யூபி பண்ணிக்கலாம்.
மிட் கேப்பாக இருக்கலாம், ஸ்மால் கேப்பாக அங்கேருந்தே கூட எடுக்கலாம்,
அது எல்லாமே மொத்தமாக சேர்த்து ஒரே இடத்துல பண்ணிவிட்டு அங்கேருந்து மறுபடியும் எஸ்டபிள்யூ பண்ணுறதுக்கு.
அப்படியும் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ இப்போ எனக்கு வந்து இதுக்கப்புறம் நான் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், எனக்கு வாலட்டிலிட்டி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதையெல்லாம் எடுத்து ஒரு ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் மாதிரி ஒரு ஃபண்ட்லேயோ நீங்கள் பண்ணிவிட்டு பண்ணலாம்.
வந்து
So that is also one option. நீ இதுலேயே கண்டினியூ பண்ணிட்டும் பண்ணலாம். ஏன்னா ஆக்சுவலாக நான் ரெண்டு சைடுக்கும் ஆன்சர் சொல்கிறேன். ஓகே, எது உங்களுக்கு சூட் ஆகுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து SWP ஆரம்பிச்சிடறேன், 60 வயசில் ஆரம்பிக்கிறேன், மேபி 80 வயசு வரைக்கும் வாழ போகிறேன் அப்படின்னா 60 வயசுலேருந்து என்னோட பணம் இன்னும் 20 வருஷம் இருக்க போகுது. ஏன்னா SWPனா நீங்கள் வருஷத்துக்கு 6%ஓ 7%ஓ தான் எடுக்க போகிறீங்க, மிச்சம் 93% வளரதான் போகுது. அப்போது அந்த 93%ஐயும் நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சேஃபாக எடுத்துன்னு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஓகே, ஏன்னா இன்னும் 20 வருஷம் உங்களுக்கு டைம் இருக்குது. அப்போது நீங்கள் இதுலேயே வச்சும் பண்ணலாம். இதுலேயே வச்சு பண்ணால் என்ன ஆகும்னா உங்களுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஜாஸ்தியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் சம்டைம்ஸ் மார்க்கெட் இறங்கும்போது வேல்யூ கம்மியாகும். பட் அதை பார்த்து நான் பயப்பட மாட்டேன்ற பட்சத்தில் நீங்கள் அப்படியே கூட கண்டினியூ பண்ணலாம். இல்லை நான் இதுக்கப்புறம் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது பெட்டர் அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஒரு ஹைப்ரிட் ஈக்விட்டி எக்ஸ்போஷரை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். ரெண்டுமே ஒர்க் ஆகும்.
ஓகே. இது ஒன்று வேறு. என்னோட கேஒய்சியில் வந்துட்டு என்னோடய பேன் கார்டில் ஷேக் பாஜி ஏ, என்னோட name full name Sheikh Baji A, initial வந்துட்டு அப்பா பேர் ஏ. ஆனால் என்னோட கேஎஸ்சி சிஸ்டத்தில் வந்துட்டு ஷேக் பாஜி அப்துல் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அப்பா பேர் ஃபுல்லாக சேர்ந்து வருது. இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாலும் சரி என்னோட பேரோட சேர்த்து தான் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 10 வருஷம் கழிச்சு இல்லை 20 வருஷம் கழிச்சு ஏதாவது ஃபண்ட்ஸ் ஏதாவது எடுக்கும்போது இதனால் ஏதாவது எடுக்க முடியாமல் வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஏதாவது நான் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குமா?
இல்லை, இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கு மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் இந்த நேம் மிஸ் மேட்ச்ன்றது வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எங்கே பணம் வச்சுருந்தீங்கனாலும் அது பொருந்தும். இப்போ கேஒய்சினால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா? அதாவது உங்கள் பேர் வந்து எக்ஸ்பேண்டடாக இருக்குது, இல்லை வெறும் இனிஷியலோடு இருக்குது, அதனால் ப்ராப்ளம் வருமானா வராது.
ம்.
ஓகே, ஆனால் நீங்கள் உங்கள் ரெக்கார்டை கிளியர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா PAN and Aadhaar linking already ஆகிடுச்சு.
ம்.
ஓகேவா? இப்போ இன்கேஸ் நீங்கள் பண்ணலைன்னா அந்த நேம் மிஸ் மேட்ச்னால தான் பண்ணாமல் இருப்பீங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து பேரை எப்படி எழுதணும்னு ஒரு பெரிய ப்ராசஸ் நம்மக்கிட்ட இல்லை.
ம்.
ஏன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் இனிஷியல் போடுவோம். இதே வந்து நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் போட மாட்டாங்க, சர்நேம் போடுவாங்க. நம்மளே இனிஷியலில் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் போட்டுட்டு பேர் எழுதுவோம், இல்லைன்னா பேர் எழுதிட்டு இனிஷியல் போடுவோம். சில நேரம் ஆசைப்பட்டால் அப்பா பேரை சேர்த்துப்போம்.
சேர்த்து.
ஆக்சுவலாக அப்படி பண்ணால் ரெகுலேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதில் வந்து 3 பேர் இருக்கா இல்லை ஒருத்தர் தானா அது அப்படின்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பேரை ஒரே மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பேனில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ண ஆரம்பிக்க சொல்கிறாங்க. இப்போ ஆதாரும் வந்து ரொம்ப மீனிங் எல்லா இடத்துலையும் பரவுனனால இப்போ ஆதாரையும் பேனையும் இணைச்சிட்டா ரெக்கார்டு வந்து கிளியர் ஆகிடும். இதனால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை எடுக்கும்போது பிரச்சனை வருமானா அதெல்லாம் வராது. ஸோ அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு புதுசாக பிரச்சனை வராது முதல்ல. ஏன்னா உங்களுடைய பேனும் ஆதாரும் லிங்க் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ரிடம்ஷன் பண்ணும்போது, அதாவது விட்ரா பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட், பேன், ஆதார் இந்த மூணுத்துலேயும் பேரை சரியாக வச்சுக்கிறது அங்கே மட்டும் இல்லை, உங்கள் பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஓட்டர் ஐடியாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது ஸோ அந்த க்ளீனிங் ஆஃப் ரெக்கார்ட்.
பெட்டர். இல்லை, பேன் கார்டில் பார்க்கும்போது வந்துட்டு அந்த initial whatever PAN card நீங்கள் சொன்ன மாதிரி பேன் கார்டு, ஆதார் கார்டு, பேங்க்கு, அது நேம் வந்துட்டு சேமாக ஏ மட்டும் தான் இருக்குது இனிஷியல். சிஸ்டமத்தில் லைக் வந்துட்டு சாஃப்ட் காப்பி வரும்போது வந்துட்டு அது அப்துல்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆகிட்டு வருது.
இல்லை, அதான். ஸோ நம்ம வந்து பேனில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நேம்னு ஒன்று, டிஸ்பிளே நேமில் வந்து நீங்கள் ஏன்னு எழுதியிருக்கலாம்.
ஆமாம். ம் ம்
ஓகே, அப்துல்லாக்கு பதிலாக ஏன்னு எழுதிருக்கலாம். ஓகே, அதனால் அது வந்து காமிச்சிருக்கோம்.
ஆ
இது வந்து எப்படின்னா நம்ம லாகின் ஐடிலாம் செட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிக் நேம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி டிஸ்பிளே நேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் உங்கள் ஆக்சுவல் நேம் வந்து அப்ளிகேஷனில் நீங்கள் எழுதுனீங்களா இல்லை வேறு யாராவது எழுதுனாங்களான்னு தெரியாது. அது என்னவோ அதுதான் சிஸ்டமில் கேப்சர் ஆகும். ஸோ டிஸ்பிளே நேம் வேறு, சிஸ்டமில் இருக்கிற நேம் வேறையாக இருக்கலாம். ஸோ அது வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது தான் ஆக்சுவலாக. பட் அதுக்கும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்குற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
அன்லஸ் அதர்வைஸ் ஒரு டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரியாக இருந்தால் ஒழிய பென்னி ஸ்டாக் பக்கத்தில் போகாமல் இருக்கிறது மச் பெட்டர்.
ஸோ எந்த மாதிரியான இன்வெஸ்டர் பென்னி ஸ்டாக் சூஸ் பண்ணலாம்?
ஸோ இதை மாதிரி கரெக்டான கம்பெனி ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. வெரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா எஸ் பேங்க் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 5 ரூபா கிட்ட வந்துட்டு 29 ரூபா 30 ரூபாய்கிட்ட வந்துடுச்சு. நிறைய ஷேர்ஸ் சொல்லலாம் அது மாதிரி. ஸோ ஸ்மால் கேப்னால் வந்து மேலே போகாது, லார்ஜ் கேப்னாக்கா கீழே விழாது அப்படின்லாம் அது பெரிய மித்து. மார்க்கெட்டில் முதல்ல அடி வாங்க போகிறது எது பிக்கெஸ்ட் ப்ளூ சிப்னு சொல்கிறீங்களோ அதுதான் முதல்ல அடி வாங்கும். நீங்கள் போகும்போது பம்ப் அண்ட் டம்ப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டாடா டெலிவிஷன் மகாராஷ்டிரா லிமிடெடு நானே பர்சனலாக ஷேர் வச்சுட்டு இருந்தேன். 290 ரூபா போயிடுச்சு, என்னால் விற்கவே முடியல. எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க, ஈக்விட்டி எப்பயுமே பொறுமையாக மேலே போகணும், ஆப்ஷன்ஸு உடனே மேலே போகணும். அப்போ தான் பைசா. ஒரு 10 ரூபா ஷேர் இருக்குது, 1 லட்சம் ஷேர் வாங்கிட்டேன்னு வச்சுங்களேன், 9 ரூபா வந்துட்டோன்னா உங்களுக்கு 1 லட்சம் நஷ்டம். ஸோ இந்த பென்னி ஷேர் இன்வெஸ்ட் பண்ணும்போது 2-3 வருஷம் ஞாபகம் வச்சுக்கணும், பென்னி ஷேர்ஸ் எப்பயும் பொறுமையாக தான் மேலே போகும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.